ஒரு கோரிக்கை ஒரு செய்தி என்று என்னுடைய உரையை நான் அமைத்துக்கொள்ள விரும்புகிறேன் என்றால் அமைச்சரை பார்த்தால் கோரிக்கை வைக்கத்தான் நமக்கு தோன்றும் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை இந்து சமய அறநிலையத்துறை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது இதை தாங்கள் ஒரு தொடக்கமாக கொள்ள வேண்டும் இதேபோல கணபதி வழிபாடாகிய காணாபத்தியத்தின் மேம்பாட்டை சொல்ல பிள்ளையார் பட்டியில் ஒரு மாநாடு நடைபெற வேண்டும் சாக்தத்தினுடைய பெருமையைச் சொல்ல மதுரையிலே ஒரு மாநாடு நடைபெற வேண்டும் சைவத்தின் சீர்மையைச் சொல்ல தில்லையிலே ஒரு மாநாடு நடைபெற வேண்டும் வைணவத்தின் மாண்பை சொல்ல திருவரங்கத்தில் ஒரு மாநாடு நடைபெற வேண்டும் கோள் வழிபாட்டின் மேன்மையை சொல்ல சூரியனார் கோவிலில் ஒரு மாநாட்டை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த மேடையிலே இந்த பக்தர் பெருமக்கள் சார்பாக மாண்புமிகு அமைச்சருக்கு நான் வைக்கிறேன் நண்பர்களே எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு அடியார்க்கு நல்ல பெருமாள் என்பதாகும் அடியார்களுக்கு என்று ஒரு நல்லதை செய்தார் ஒரு நல்லதல்ல அவன் அவன் நல்லதுதான் ஆனால் என்ன செய்தான் என்றால் தன்னுடைய ஒவ்வொரு நாமத்துக்கும் தனக்கு இருக்கிற அத்தனை சக்தியையும் அவன் ஊட்டியிருக்கிறான் முருகனுடைய ஆலயத்திலே சென்று வழிபடுவதும் ஒன்றுதான் இருந்த இடத்திலிருந்து முருகா என்று சொல்வதும் ஒன்றுதான் என்கிற அளவிற்கு அந்த நாமத்தினுடைய வலிமையை முருகன் தந்திருக்கிறான் நான் தலைப்பாக தந்திருக்கிற பாட்டிலை சொல்லுகிறேன் அருணகிரிநாத சாமி என்ன சொல்றாருன்னா நீ முருகனுடைய என்ன தெரியுமா நடக்கும் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணிலே நீ பிறக்க மாட்டாய் உனக்கு பிறவி கடலில் விழக்கூடிய வேலை இல்லைன்னார் உடனே கேட்டார்கள் அப்ப இதுதான் கடைசி பிறவின்னா எல்லா வினைகளையும் இந்த பிறவிலையே நான் அனுபவித்து முடிக்கணுமான்னு அருணகிநாத சாமி சொன்னார் இல்லை இந்த நீ எந்த துன்பத்தையும் பெற எனக்கு இனிமையும் துன்பம் கிடையாதுன்னா நான் என்ன செய்யணும் ஆயிரம் ஆலயங்கள் போகணுமான்னு கேட்டபோது அருணகிநாத சாமி சொன்னார் இல்லை முடியா பிறவி கடலில் புகார் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றி வேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடி ஆக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே என்று சொன்னார் அப்ப முருகனுடைய பெயரை சொன்னாலே இவ்வளவு நன்மைகள் கிடைக்கின்றன முருகா எனவோர் தரமோது அடியார் முடிமேல் இணைந்தால் அருள்வோனே என்று அவர் பாடினார் முருகனுக்கு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா தன்னுடைய அடியாரை கொடியாரிடமிருந்து காப்பாற்றுவது மட்டுமல்ல கொடியார் திருந்தினால் அவனை அடியார் வணங்குகிற விதமாக ஆக்கி வைப்பார் முருகப்பெருமானை எதிர்த்து நின்ற சூரபத்மன் மாமரமாக நின்றான் மாமரத்தின் மீது வேலை விடுத்தார் மாமரம் இரண்டாக பிளந்தது ஒன்று மயிலானது ஒன்று சேவலானது மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் முருகப்பெருமான் கொண்டார் இன்றைக்கு முருகனை வணங்குகிறவர்கள் ஒரு காலத்தில் முருகனை எதிர்த்து நின்ற சூரனுடைய அம்சமாகிய மயிலையும் சேவலையும் வணங்குகிறார்கள் என்றால் தன்னை வழிபட்டவர்கள் தன்னை திருந்தி வந்தவர்கள் அடியார்கள் வழிபடும் விதமாக ஆவார்கள் என்கிற ஒரு பேருண்மையை நமக்கு முருகப்பெருமான் காட்டுகிறார் நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் இங்கே கவியரசர் கண்ணதாசனுடைய ஒரு அருமையான பாட்டு பாடப்பட்டது மருதமலை மாமணியே முருகையாங்கிற பாட்டு அவர் தான் என்ன சொன்னாரு முருக வழிபாட்டில் எதெல்லாம் புதுசுன்னு ஒரு பட்டியல் போட்ட போது உனது தந்தை முருகனுக்கோ வேலும் மயிலும் புதியதுன்னர் இந்த வரியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முருகனுக்கு ஏன் வேல் முருகனுக்கு வேல் இருக்கு மயில் இருக்கு அது ஏன் சிவனுக்கு புதுசு உனது தந்தை பரமனுக்கோ வேலும் மயிலும் புதியதுன்னர் அப்ப என்ன வேலையும் மயிலையும் சிவபெருமான் பார்த்ததே இல்லையா அப்படின்னு கேட்டா சிவபெருமான் கையில ஒரு ஆயுதம் இருக்கிறது அது சூலாயுதம் அது அழிக்கத்தான் செய்யும் ஆனால் முருகப்பெருமான் கையில் இருக்கிற வேலாயுதம் ஒரு கொடியவனை அடியவனாக ஆக்குகிறது அப்போ ஆயுதத்தால் ஆக்கு தெரியும் என்கிற ஒரு புதுமையை முருகனிடத்தில் இருந்து சிவபெருமான் கற்றுக்கொண்டார் என்பதனாலே உனது தந்தை பரமனுக்கோ வேலும் மயிலும் புதியது என்று கண்ணதாசன் பாடிய ஒரு அழகை நாம் பார்க்கிறோம் எனவே நக்கீரர் தொடங்கி கண்ணதாசன் வரை கண்ணதாசனுக்கு பின்னால் வந்த கவிஞர்கள் வரை எல்லோரும் கொண்டாடக்கூடிய இறைநிலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெருங்கருணை எல்லோருக்கும் உரித்தாக வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் வணக்கம் குறிப்பிட்ட நேரத்திலே நிறைவு செய்து கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தே அவர்களுக்கு நன்றி அடுத்ததாக பேராசிரியர் ராஜாராம் அவர்கள் வழிக்கு துணை என்கின்ற பொருண்மையிலே உரை நிகழ்த்திருக்கின்ற பக்திமயமான இந்த மாநாட்டை மிக சிறப்பாக அமைத்து தந்த நமது